அதைத்தான் எதிர்பார்க்கிறேன் அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர். ஜோதி சிஸ்டர், அதைத்தான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம குமார் அண்ணா சொல்றாங்க, ஜே என்ற பெயருள்ள அனைவரின் வாழ்க்கையும் ஜெக ஜெக ஜே ஜே என்று வாழ வைக்கும் அப்படிங்கிறாங்க. எதா இருந்தாலும் சொல்றாங்கல்ல, நம்ம கோயிலுக்கு போனா ஜெகஜோதியா இருக்கு, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு அப்படிங்கிறாங்க. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, நீ நல்லா இருப்ப, ஜெகஜோதியா இருப்ப அப்படிங்கிறாங்களா? அதான் அண்ணா சொல்றாங்க. கிராமத்துல இன்னும் அந்த பேச்செல்லாம் இருக்கு ஜோதி சிஸ்டர். நீ நல்லா இருப்பம்மா, உன் குடும்பம் ஜெகஜோதியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ காலையில இன்னைக்கு அண்ணா சொன்னதை வச்சு சொல்றேன். நம்ம இந்த இது கையில ஒரு வீணை மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க குடுகுடுப்பக்காரவங்களாம், குடுகுடுப்பேன்னா இப்படி அடிப்பாங்க. அந்த அம்மா வந்து சொல்லும்போது நான் கேள்விப்பட்டேன். அது இன்னைக்கு நைட்டு வந்து நம்ம குமார் அண்ணா ஜோதி அம்மாவுக்கு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜோதி சிஸ்டர், என் பேர் கொண்ட ஒருவரும் சுகப்பட்டதில்லை அண்ணா. அப்படி சொல்லாதீங்க சிஸ்டர், அதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. சுகப்பட்டதில்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. உங்க பேர் உள்ளவங்க எல்லாம் எல்லாருமே ஒரு சிலருக்கு அது விதிவசம். எங்க வீட்டுக்கு நாலாவது வீட்டுலயே ஜோதி ஜோதின்னு ஒருத்தவங்க ஒரு இருக்காங்க. நல்லா சூப்பரா இருக்காங்க. 2 மாடி வீடு கட்டியிருக்காங்க. ஜோதி இல்லம்னு எழுதியிருக்கு. அண்ணாவுக்காக அப்படி சொல்றீங்க. சிறு காலம் பொறுமை தேவை, என்னிடம் நிறைய பேர் உள்ளனர். ஓ, அண்ணா சொல்றாங்க, சிறு காலம் பொறுமை தேவை, என்னிடம் நிறைய பேர் உள்ளனர் அப்படிங்கிறாங்க. இது போன்ற ஒளி என் வாழ்க்கையில் ஓ வரவில்லையே, இது போன்ற ஒளி வரவில்லையே, இது போன்ற ஒளி என் வாழ்க்கையில் வரலையே அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும்.
பாட்டுல சொன்ன மாதிரி காடு விளையட்டும் புள்ள நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம். பரவாயில்ல. நானும் 3 மாடி வச்சிருக்கேன். மன அமைதி இல்லை. அது கொஞ்சம் எல்லாத்துக்கும் அப்படித்தாம்மா மனம். அது என்ன சொல்றது, நான்லாம் உங்கள்கிட்ட பேசுறேன், என்னுடைய வலிகள் வந்து அதுல போயிருது. வலிகள் போய் வலுவு தான் எனக்கு கொடுக்குறீங்க. அதாவது என்னோட யூடியூப்புங்கிறது வந்து என்ன சொல்ல, நம்ம இதுல வந்து நம்ம சம்பாதிக்கணுங்கிறத நினைச்செல்லாம் நான் ஒருபோதும் நினைச்சதில்லை. ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறைய மக்கள் நம்மளுக்கு இருக்கணும். இந்த இப்போ நான் பேசுறேன் பாருங்க, இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது, ஒரு மனசுக்கு வந்து ஒரு நிம்மதியை கொடுக்குது. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தகாதவது வந்தா அது அவங்க அது என்ன, அது நம்ம தனியா பேசிக்கிருவோம். இது மாதிரி ஒரு அன்பு உள்ளங்கள், அன்பான ஒரு வார்த்தைகள், அன்பான ஒரு கமாண்டுகள், இதெல்லாம் வரும்போது நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப மன நிறைவோட நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? ஒரு கமாண்டை படிச்சிடுறேன். என் மனைவிக்கு அக்கா பெயர் ஜோதிதான். அவங்க ஒரு ஒரு கரத்தில ஒரு காலத்தில நிறைய கஷ்டப்பட்டவங்க. இன்று அவர் மகன் மாதம் ரூ. 1,00,000 வருமானம் சம்பளம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். என்ன